ஹை என்னென்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சாகித்ய அகாடமி விருது வென்ற சோ தர்மருடைய சூல் நாவல். இந்த நாவலை பற்றி பார்க்குறப்போ இதோடைய கதைக்களமே என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய கண்மாய்கள், அந்த கரிசல் மண், அந்த மண் பேசுவது போன்றதாக இருக்கக்கூடிய ஒரு கதை. அந்த கதைக்களத்தில் என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் முப்பத்தி ஒம்போதாயிரத்தி அறுநூற்றி நாற்பது கண்மாய்கள் இருந்தது. தற்போது அந்த கண்மாய்கள்லாம் எங்கே அப்படின்ட்டு ஒரு ஆதங்கத்தை வெளிப்பட்டிருக்கக்கூடிய வகையில் அவர் நல்லா பேசியிருப்பார். என்னென்னா, இந்த கதைக்களம் பார்த்திங்கன்னா எட்டயபுரம் உருளைக்குடி என்ற கிராமத்தை பேஸ் பண்ணி தான் அவர் எழுதியிருப்பார். அங்கே நடந்த உண்மையான சம்பவத்தை பற்றி பேசியிருப்பார். ஸோ அந்த கிராமத்தில் அந்த கண்மாய் எதற்கு பயன்பட்டது, அந்த கண்மாய் வச்சு தான் அவங்களுடைய கிராம வாழ்வாதாரம் இருந்தது. விவசாயமாக இருக்கட்டும், மீன்பிடி தொழிலாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கட்டும், எல்லாமே இந்த கண்மாயை பேஸ் பண்ணி இருந்ததாக அவர் சொல்லியிருப்பார். அவர் அந்த கண்மாயை விவரிக்கிறப்போ அங்கே இருக்கக்கூடிய பனை மரம், வேப்ப மரம், அங்கே இருக்கக்கூடிய கொடிகளின் வகை, அந்த கொடிகளை பற்றிலாம் ரொம்ப சுவாரஸ்யமாக பேசியிருப்பார். ரொம்ப புது புது பெயராக இருந்திருக்கும். அந்த செடி கொடிகள்லாம் இருக்கட்டும், அந்த மரங்களாக இருக்கட்டும், அந்த எந்தெந்த மரங்கள்லாம் மண்ணரிப்பை தடுக்கக்கூடியதாக இருந்தது, அதை பற்றிலாம் அவர் ரொம்பவே சுவாரஸ்யமாக பேசியிருப்பார். அந்த கதைக்குள்ளே ஒரு சின்ன சின்ன கிளை கதைகள், கிராம கதைகள்லாம் வச்சுருப்பார். அதுவும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. அதே போல் பிரிட்டிஷ் ஆட்சியில் அங்கே நிகழ்ந்த மத மாற்றத்தை பற்றியும் டச் பண்ணி பேசியிருப்பார். அந்த மத மாற்றத்தால் நடந்த கல்ச்சுரல் சேஞ்சஸ் பற்றிலாம் ரொம்பவே டீப்பாக பேசியிருப்பார். அதுக்கப்புறம் அவர் அந்த திராவிட இயக்கத்தை பற்றி லைட்டாக டச் பண்ணிட்டு போயிட்டுருப்பார். அது இன்னும் கொஞ்சம் டீப்பாக பேசியிருந்தா இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல் ஆச்சு. என்னென்னா, காய்ந்தும் கெடுக்கிற பெய்தும் கெடுக்கிற மழையை சார்ந்து வாழ்கின்ற மானாவாரி மனிதர்களின் வாழ்வை சொல்கிறது தான் கரிசல் இலக்கியம். ஸோ இந்த கரிசல் இலக்கியத்தை நிலைநிறுத்தியது யாருன்னா கி ராஜநாராயணன் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவருடைய கதைகள்லாம் பார்த்திங்கன்னா நம்மளை அப்படியே அவர் கூட ட்ராவல் பண்ணி கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அவருடைய கதையை நம்ம படித்தோம்னா அவர் கூட ட்ராவல் பண்ணி, அந்த நேச்சர் கூட ட்ராவல் பண்ணி அவருடைய வார்த்தைகள்லாம் எளிமையாக இருக்கும். ஆனால் இவருடைய வார்த்தைகள்லாம் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் அந்த நுணுக்கத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்தது. அதுக்கப்புறம் போக போக நல்லாவே கொண்டு போச்சு கதைகளை. கி ராஜநாராயணனை பின்பற்றி எழுதுபவர்கள் தான் கரிசல் இலக்கிய வட்டார எழுத்தாளர்கள். ஸ்டார்டிங்கில் மண் பேசுகிற மாதிரி கதைகள் தொடங்கும். அதுக்கப்புறம் கதை போக்குகள் சில மாந்தர்கள்லாம் வந்து பேசுகிற போலையும், கதைக்களத்தை வந்து அவர் உயிர் போட வச்சுக்கிறதுக்கு அவர் யூஸ் பண்ண வேர்ட்ஸாக இருக்கட்டும், சில அங்கங்கே ஒரு நுணுக்கமாக சொன்ன விஷயங்களாக இருக்கட்டும் அங்கங்கே சேர்த்துருப்பார். அது என்னென்னா, எந்த மாதிரினா, பெண்கள் தான் மிகவும் சிரமப்பட்டார்கள். ஊருணியில் போய் குளிக்கவோ ஓடைகளில் சுதந்திரமாக கழிக்கவோ முடியவில்லை. ஊரை சுற்றிலும் வெள்ளைக்காரன் குதிரைகளில் வலம் வந்தான். பெண்கள் ஓடைக்கு போவதற்கே ராஞ்சனப்பட்டார்கள் அப்படின்ட்டு சில அங்கங்கே ஃப்ளோவை கொண்டு வரத்துக்காக இந்த மாதிரி சில இதெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பார். ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்பவே கதைக்களத்தை கொண்டு போச்சுன்னே சொல்லலாம். ஃப்ரீயாக இருந்தால் படிங்க. Thank you.